போயிட்டு காத்திருக்காரு இப்பதான் யாருன்னு பார்த்தா விவகாரத்து பண்ண அதே மனைவி அங்க ஒரு குழந்தையோட இருக்கா சரி என்ன நடந்தது ஒரு பெண்ணு சிட்டியில வந்து அழைஞ்சிட்டு இருக்கா இந்த இடத்துல ஒருத்தர் கார்ல வராரு அந்த கார் நோக்கி ஒரு பெண் கையை காட்டுறா இப்ப அந்த பெண்ண என்ன நினைக்கிற அப்படின்னு அவர் கேக்குறாரு இது போல எனக்கு ஒரு இடத்துக்கு போகணும் நீங்க உடனடியா போக முடியுமா அப்படின்னு கேக்குறா நீ எங்க போகணும் அப்படின்னு அவர் கேக்குறாரு இது எனக்கு எங்க போறோம் தெரியல ஆனா நான் போகணும் அப்படின்னு அவர் சொல்றா பாக்கிறதுக்கு பணக்கார வீட்டு பொண்ணு மாதிரி இருந்திருக்கேன் எங்க வீடு தவிர இருந்தா போயிடுமா அப்படின்னு ஒரு ஐநூறு ரூபாய் பணத்தை கொடுக்குறாரு இதை வச்சு நீங்க போய்டு போயிடு அப்படின்னு அவர் கொடுக்குறாரு ஆனாலும் அந்த பெண் என்ன சொல்றனா இல்ல எனக்கு காசு வேண்டாம் என்ன எங்கேயாவது கொண்டு விடுங்க அப்படின்னு அவர் சொல்றான் இதை கேட்டு சரி கார்ல ஏறுன்னு சொல்றாரு அதே போல அவளும் கார்ல

அப்பாவும் ஒரு குடிக்கிறார் அதனால அவங்க சொல்றது எல்லாமே கேட்டுட்டு என்ன ஒரு விரோத பார்வையே பார்த்திருப்பாரு ஒரு நாள் ரூம்ல உட்காந்தேன் இந்த நேரத்துல இது போல இந்த பெண்ணை வீட்டுல வச்சிருக்கிறத விட இந்த பெண்ணை வச்சு நிறைய சம்பாதிக்கலாம்னு சொல்றாங்க என்னோட குடியார் அப்பாவும் அதுவும் சரிதான் இவ்வளவு இப்படி வச்சிருக்கிறத விட நல்ல ஐடியா கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு அதே போலயே அவங்க வந்து ஏற்பாடு பண்றாங்க இப்பதான் தெரிஞ்சுட்டு நான் உடனடியா வீட்டை விட்டு வெளியே வந்தேன் அப்படின்னும் அவர் சொல்றா இதை கேட்டு அவர் ஒரு நிமிஷம் தகைச்சு போறாரு சரி எங்க போறது தெரியாம தான் நான் நின்றுட்டு இருந்தேன் அந்த இடத்துல தான் நீங்க வந்தீங்க அப்படின்னும் அவர் சொல்றாரு இந்த இடத்துல இல்ல நீ உன்னுடைய வீட்டுக்கு போ உன்னுடைய வீட்டுல போய் நீ ஒரு இரவு இரு நாளை இரவு வந்து நான் உன்னை அழிச்சிட்டு போறோம்னோ அவர் சொல்றாரு சரி அப்படின்னு அவருடைய வீட்டுக்கு பக்கத்திலேயே இறக்கி விடுறாரு அவர் இறக்கி விட்டு பத்தாயிரம் ரூபாய் பணத்தை கையில் வச்சு கொடுத்து நீ பத்து ரூபா வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறாரு இப்ப அவளுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு இப்படியும் ஒரு மனிதரா அப்படின்னு ஆச்சரியப்படுறா இப்பதான் திரும்பி பாக்குறா அவருடைய மாட்டாந்தாயம் அவளோட அப்பாவும் முன்னாடி வந்து நிக்கிறாங்க அவருடைய அப்பா அந்த பணத்தை டக்குன்னு பிடிங்கிறாரு நல்ல ஐடியாவா இருக்கு இனிமே தினந்தோறும் இதே போல செய்ய நமக்கு நிறைய பணம் வரணும் ஒரு நாளைக்கு இருபதாயிரம் மேல நீ சம்பாதிக்கணும் சொல்லி அவர் சொல்றாரு இது பேரதிர்ச்சியா இருக்கு அவ பாக்குறதுக்கு ரொம்ப ஏழ்மையா இருக்கா அதே நேரத்துல இவளுக்காக ஒரு ரூபா கூட அவங்க செலவு பண்ண மாட்டாங்க அவளுக்கு ஒவ்வொரு நாளும் வேதனையான நல்லா தான் இருந்திருக்கு இருந்தாலும் எல்லாத்தையும் சைச்சிக்கிட்டு தான் அவ வாழ்க்கை வந்து ஓடி இருந்தா ஆனா இப்ப கை மீறி போறத அவ உணர்றா இந்த நேரத்துல தான் டேனியல் வீட்டுக்கு போறாரு வீட்டுல போயிட்டு அவளுடைய அம்மாட்ட சில விஷயங்கள் சொல்றாரு அம்மா நான் ஒரு பொண்ணை காதலிக்கிறேன் அப்படின்னு நான் அவளையே தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னும் அவர் சொல்றாரு இப்ப அவருடைய அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க எனக்கு ஒரு மருமக வர்றது ரொம்ப சந்தோஷம் தான் அப்படின்னும் சொல்றாங்க அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா டேனியல் சின்ன வயசா இருக்கும் போது அவருடைய அப்பா இறந்துறாரு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் டேனியல் அவருடைய அம்மா வந்து வளர்க்குறாங்க அவங்க தனிமையா இருந்து ரொம்ப வாழ்க்கையை வெறுத்து போறாங்க இந்த தனக்கு மருமகள் வந்தா ரொம்ப சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க அவங்களும் சம்மதிக்கிறாங்க இப்ப மறுநாள் ஆகுது மறுநாள் வந்து அதே போல ரோட்ல அவன் வந்து நிக்கிறான் ஏன்னா இப்பதான் கார்ல அவர் வர்றாரு இப்ப திரும்பவும் கார்ல ஏத்திட்டு அவர் போறாரு அவர் சொல்றாரு என் பேர் டேனியல் நான் இங்க ஒரு சாஃப்ட்வேர் நிறுவனத்துல வேலை செய்யற அப்படின்னும் அவரை வந்து அருமைப்படுத்தி இந்த இடத்துல சொல்றாரு எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு இப்பதான் சொல்றாரு நீ ஒரு சில நாள் மட்டும் இங்கு அம்மா

ரொம்ப சந்தோஷமா வந்திருக்காங்க ஏன்னா தனிமையில இருந்து விடுபட்டது போல உணர்றாங்க இப்படி அவளுடைய வாழ்க்கை தினந்தோறும் சந்தோஷமா போயிட்டு இருக்கு அவளே நினைச்சு பார்க்க முடியாத ஒரு சந்தோஷம் தான் அவளுக்கு ஏற்பட்டிருக்கு அதே நேரத்துல அவளுக்கு பயமாவும் இருக்கு ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம சந்தோஷப்படுறோமோ அதே அளவு எப்போனாலும் எதுவாலும் நடக்கலாம் அப்படின்ற மாதிரி அவன் நினைச்சிட்டு இருக்கா நாட்கள் இப்படி ஓடுது இப்பதான் திடீர்னு அவன் நினைச்ச மாதிரி ஒரு விஷயம் நடக்குது அப்பதான் சதரையோட வீட்டுல பக்கத்துல உள்ள ஒரு இளைஞன் அவளை ரோட்ல சந்திக்கிறான் அவளை நீ நல்லா இருக்கியா அப்படின்னு கேக்குறான் அதுவும் நல்லா இருக்கான்னு சொல்றா இந்த இடத்துல தான் நம்ம ரெண்டு பேரும் செல்ஃபி எடுத்துக்கலாம் அப்படின்னும்

இந்த வீடியோல உங்களுக்கு எவ்வளவு வேணும் கேக்குறா ஒரு ராத்திரிக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுன்னு சொல்றா இந்த வீடியோ வேகமா வந்து வைரல் ஆகுது இப்போ நிவேராட வீட்டுக்கு பக்கத்துலயும் எல்லோருமே இந்த வீடியோ பாக்குறாங்க இத பார்த்து எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க உடனடியா நிவேராட மாமியார்ட இத பத்தி அவங்க வந்து சொல்றாங்க நிவேராட மாமியா இத கேட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க இப்போ ஒவ்வொருத்தரும் சொல்ல சொல்ல நிவேராட மாமியாருக்கு பிபி ஏறுது ரத்த குதிப்பு வருது இந்த இடத்துல தான் திடீர்னு அவரோட உடல்நிலை சரியில்லாம போது மயங்கி கீழே விழுறாங்க இப்போ நிவேரா நிவேரா சொல்றாங்க இப்போ டேனியலும் நிவேராவும் சேர்ந்துட்டு அவனுடைய அம்மாவை ஹாஸ்பிட்டல் அச்சிட்டு போறாங்க

நான் எதுவுமே தப்பில்ல அவரு என்னுடைய நண்பன் என்கிட்ட வந்து செல்ஃபி தான் கேட்டான் அதே நேரத்தில் வீடியோவும் வந்து எடுக்க கேட்டான் ரீல்ஸ் வீடியோ தான் நாங்கள் பண்ணணும் ஆனாலும் அவன் ஏஐ மூலயமா எல்லாமே மாத்திட்டான் இது உண்மை இல்லை அப்படின்னு அவன் காலையில விழுந்து அவன் வந்து மன்னிப்பு கேட்கறா அழுகுறா இப்போதான் இந்த விஷயத்த அவனுடைய அம்மாவிடம் இது போல அம்மா நீ நினைக்கிற மாதிரி நீ வந்து தப்பானவே கிடையாது இது போல ஏஐ மூலயமா எல்லாமே மாத்திருக்காங்க நான் இது மூலயமா நம்ம காவல் நிலையத்துக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் அப்படின்னு அவன் சொல்றான் ஆனா நிவேரோட அம்மாவுக்கு மனம் ஏத்துக்கல நிவேரோட மாமியார் மனசை ஏத்துக்கல இப்ப அவங்க எப்போதுமே நிவரவ ஒரு மாதிரியே பேச ஆரம்பிக்கிறாங்க மோசமான வார்த்தைகளால பேச ஆரம்பிக்கிறாங்க இதே நேரத்துல அப்பா அம்மா நிவேரவங்க எங்க தேடியும் இல்ல இப்பதான் கோவப்படுறாரு கோவப்படுறாரு இப்போ எங்க போதாலும் தேடி கழிச்சு போய் உட்காந்துருக்காங்க இந்த இடத்துல தான் இந்த ரீல்ஸ் வீடியோவை அவருடைய அப்பா அம்மா பாக்குறாங்க நேரடியா ஒரு இளைஞனை கூப்பிட்டு இது நான் உனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் பணம் தரேன் நீ உடனடியா அந்த வீட்டுக்கு போ அந்த வீட்டுக்கு போயிட்டு

குழந்தை இல்ல இப்ப சாப்பாடு போட வரும்போது இது போல எனக்கு வயசாயிட்டே போயிட்டு நல்ல செய்திய எனக்கு சொல்ல மாட்டேங்க ஒரு குழந்தை பெத்து தானே நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன் ஒரு மலடி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கு அப்படின்னும் டேனியலோட அம்மா அப்படி சொல்றாங்க இதை கேட்டு டேனியலும் கொஞ்சம் அமைதியா இருக்கிறான் ஒவ்வொரு நாளுமே அவருடைய அம்மா இத பத்தி பேசிட்டே இருந்திருக்காங்க கோவப்படுத்தி இருக்காங்க இப்ப எல்லா வேலையுமே நிவேராவை செய்ய சொல்றாங்க நிவேராவுக்கு அழுக தாங்க முடியல ஏன்னா அவங்க சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் அவளோட இதயத்துல ஈட்டி குத்துற மாதிரி குத்திட்டே இருந்திருக்கு இப்பதான் டேனியலுக்கும் இது மனசுல தோணிட்டே இருக்கு இப்ப

வீடியோல நிறைய பேரு இது போல டேனியலோட மனைவி மலடி அப்படின்னு பயங்கரமா பேசுறாங்க இதை கேட்டு அவன் உடஞ்சு போறான் பயங்கரமா கோபப்படுறான் நேரா வீட்டுக்கு ஓடி வரான் ஓடி வந்து நீ வேற இடம் நீ ஒரு மலடி உன்னால இனி குழந்தை பத்துக்க முடியாது நான் உனக்கு விவகாரத்து கொடுக்க போறேன் அப்படின்னும் அவன் சொல்றான் இதை கேட்டு நீ வேற வந்து அழுவுறா தயவு செய்து அது போல ஒரு முடிவு எடுத்துறாதீங்க என்னுடைய தவறு எதுவுமே இல்லை உன்ன மாதிரி தான் நானும் அப்படின்னும் அவன் சொல்றான் இப்போ அவன் சொல்றான் டேனியலோட அம்மா வெளியே வந்து இதுக்கு மேல இவரிடம் எதுக்கு பேசிக்கிட்டு உடனடியா விவகாரத்து பண்ண அப்படின்னும் அவங்க சொல்றாங்க இப்போ நீ வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னும்

தட்டுல நாய் கூட சேர்ந்து அதே தட்டுல நீ சாப்பிடணும் அப்படின்னும் அவன் சொல்றான் இப்போ நிவேராவுக்கு வேற வழி இல்ல அந்த வாலில உள்ள அந்த தண்ணியும் குடி அப்படின்னும் சொல்றான் இப்போ நிவேரா சரி சொல்லிட்டு அது பக்கத்துல போறா அவங்க போய் பாக்குறா அந்த தண்ணி பயங்கர ஒரு அழுக்கா இருக்கு ஆனா இது குடி அப்படின்னு சொல்றான் அவளும் கீழே உட்காந்து அந்த தண்ணியை வந்து குடிக்கிறான் இப்ப சாப்பாடு சாப்பிடுறான் இப்ப நான் உன்ன விவகாரத்தை செஞ்சு முடிச்சாச்சு வீட்டை விட்டு வெளியே போல எதுவுமே எதுவுமே வீட்டை விட்டு வெளியே வரா நடந்து போயிட்டே இருக்கா எங்க போயிட்டே திடீர்னு ஒரு கார் வந்து அவன் மேல வந்து போகுது அந்த காரை ஓட்டு வந்தவரு உடனடியா அவளை தூக்கிட்டு போயிட்டு மருத்துவமனைக்கு போறாங்க இப்ப மருத்துவமனையில அவளுக்கு சிகிச்சை அளிக்கப்படுது இப்ப இப்ப அவளுக்கு பயங்கரமா அடிபட்டு இருக்கு இப்ப மூணு நாள் கழிச்சு அவளுடைய மயக்கம் தெரியுது இப்ப கண்ணு வச்சு பாக்குறா எடுத்த மாதிரி ஒரு மனிதர் வந்து உட்காந்து உட்காந்துருக்காரு நீங்க யார் அப்படின்னு கேக்குறா இவட பேர் ஆகாஷ் கார் ஆக்சிடென்ட் ஆகும் போது நான் வந்து கார்ல வந்து உட்கார்ந்தேன் தெரியாம நடந்துருச்சு உங்களுக்கு பலமா அடிபட்டு இருக்கு நீங்க பொழைச்சது கடவுளோட ஆசீர்வாதத்தால் தான் நீங்க பொழைச்சிருக்கீங்க அப்படின்னும் அவர் சொல்றாரு அவளும் அமைதியா வந்து பாத்துருக்கா இப்பதான் உங்களை பத்தி சொல்லுங்க அப்படின்னும் அவர் கேக்குறாரு இப்ப அவ எதுவுமே பேசாம இருக்கா இப்பதான் அவர் சொல்றாரு இவட பேரு ஆகாஷ் எங்க போறீங்கன்னு சொல்லி கேக்குறாரு எதுவுமே பேசாம இருக்கா இப்பதான் அவ கண்ணீர் விட்டு அதுகிட்டே அவளுடைய கதையை சொல்றான் இப்பதான் அவர் சொல்றாரு நான் இது போல ஒரு தொழிலதிபர் அவரு லக்னோல ஹோட்டல் பிசினஸ் அப்படின்னு பல விதமா தொழில் நடத்துறதும் அவர் சொல்றாரு நீ வேணும்னா இவருடைய ஹோட்டல்ல வேலை நிறைய இருக்கு நீங்க வந்து வேலை செய்யலாம் அப்படின்னும் அவர் சொல்றாரு இப்ப மறுநாள் அவருடைய ஹோட்டலுக்கு ஆச்சரிய போறாரு அந்த ஹோட்டல்ல வேலைக்கு அமத்துறாரு இப்ப இவர் சொல்ற எல்லா வேலையுமே அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க அவளுடைய வேலை இவருக்கு ரொம்பவே பிடிச்சிருது அதாவது இவங்க வந்து வெளிநாட்டு பணத்தை மாத்துறவங்க இதுவரை கொஞ்சம் பணத்தை வந்து கொடுப்பாரு அந்த பணத்தை ஒரு அதிபரோட கொண்டு கொடுக்கணும் அதே போல மாத்திட்டு வந்து வராங்க இப்ப இப்படியே நாட்கள் போடுது இப்பதான் அவர் சொல்றாரு எனக்கு திருமணமாயி விவகாரத்தாயிடுச்சு ஆகாஷுக்கும் ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு திருமணம் ஆகி அவருடைய மனைவி விவகாரத்தை அவங்க போயிட்டாங்க இப்ப ஆகாஷ் மட்டும் தனிமையா வந்திருக்காரு இப்ப நிவேராவ நம்ம திருமணம் செஞ்சிக்கலாமா அப்படின்னு அவதத்தை கேக்குறாங்க நிவேராவும் சம்மதிக்கிறான் இப்ப அவங்க திருமணம் செஞ்சுக்கிறாங்க அவரு கூட வாழ்க்கை வந்து போட்டாரு இதுக்கு மேல இங்க இருந்து என்ன பண்றது வெளிநாடு போலாம் அப்படின்னு அவர் வெளிநாடு போற போறாரு துபாய்க்கு போறாரு துபாயில ஒரு பெரிய ஒரு கம்பியில வேலை செய்யறாரு அவர் கை நிறைய சம்பளம் ரொம்ப மகிழ்ச்சியான வாழ்க்கை அதே நேரத்துல அவர் நிவேராவை பத்தியும் யோசிக்கிறாரு அவரை விவகாரத்தை பண்ணதுல சந்தோஷப்படுறாரு இப்பதான் ஒரு செய்தி ஒன்று வருது இது போல முதலாளி ஏர்போர்ட் வராங்க நீங்க உடனடியாக அங்கே போங்க அப்படின்னும் அவங்க சொல்றாங்க இப்போ ஏர்போர்ட்டுக்கு டேனியல் போறாரு போய் அவர் வெயிட் பண்ணிருக்காரு இப்போ கொஞ்சம் நேரம் கழிச்சு உள்ளார இருந்து வெளியில வந்து வராங்க ஆகாஷ் என்ற பேரை அவர் பிடிச்சிட்டு இருக்காரு இப்பதான் சவேராவும் ஆகாஷும் ரெண்டு பேர் சேர்ந்து வராங்க சவேரோட கையில ஒரு குழந்தை இருக்கு அதை பார்த்து ஒரு நிமிஷம் அதிர்ச்சி ஆகுறாரு ஏன்னா தனது முன்னால் மனைவி வரத அவரு எதிர்பார்க்கவே இல்லை ஆகாஷோட நிறுவனம் துபாய் அமெரிக்கா கனடா அப்படின்னு அவருடைய பிசினஸ் பல நாடுகள்லயும் அவருடைய தொழில் நடக்குது ஆகாஷம் முடிவு வந்து நிற்கிறாரு இப்பதான் டேனியல் ஒரு நிமிஷம் அதிர்ந்து போய் அவர் தலையை கீழே குனிக்கிறாரு ஏன்னா ஆகாஷ் தான் அவருடைய முதலாளி அந்த கம்பெனில தான் டேனியல் வேலை பக்கம் வந்திருக்காரு இப்ப சவேரா ஆகாஷ் தான் சொல்றான் ஆ என்ன முன்னாடி மல்டின்னு சொல்லி துரத்தனவர் வேற யாரும் இல்ல இவரு தான் அப்படின்னு அவர் கையை கட்டுறாங்க அவரும் வெக்கத்தால தலை குனிஞ்சு போயிருக்காரு இப்ப ஆகாஷம் எதுவும் பேசாம அவர் மோத்த போறாரு அப்பதான் சவேரா சொல்றா அதாவது தவறு என் பக்கம்ல மல்லடி மலரின்னு சொல்றீங்களே உங்களை நீங்க செக் பண்ணி பாத்தீங்களா நான் மலடி கிடையாது உங்களுடைய ஆண்மையை பரிசோதிங்க அப்படின்னும் அவர் சொல்றா இடத்துல டேனியலும் எது சொல்லாம தலை குனிங்கன்னா இது மூணு பேருமே கார்ல போறாங்க டேனியல் கலங்கி வந்து அறுது ஏன்னா சவேரா வந்த பிறகு டேனியலோட அம்மாவும் இறந்துடுறாங்க இப்ப டேனியல் தனிமைப்படுத்தப்பட்டிருக்காரு அவர் தனிமையான வாழ்க்கையில ஓடிட்டு இருக்காரு ஆனாலும் சவேராவை நம்ம ரொம்ப துன்புறுத்திட்டோமே இப்ப சவேரா அவருடைய முதலே வருவான்னு அவர் நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாரு அதை நினைச்சு பார்த்து கலங்கிட்டே போறாரு பிரச்சனைக்குறேன் மீண்டும் அடுத்தது சந்திப்போம் நன்றி வணக்கம்